வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் ஆற்காடு ஸ்ரீ கங்கையம்மன் அன்னதான அறக்கட்டளை சார்பாக இன்று பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டன. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு நகரமன்றத்தின் முன்னாள் துணைத் தலைவரும் திரு பொன் ராஜசேகர் அவருடைய தலைமையில் இந்த அன்னதானத்தை வழங்க துவங்கப்பட்டது. இந்த அன்னதானத்துக்கு முன்னிலை வகுத்தவர் திரு தீனா கோபால் அவர்கள் முன்னிலை வகுத்தார். இதில் மேலும் திரு பிரபு, திரு சிவகுமார், திரு பாபு, திரு முரளி, திரு கோபி, திரு ஜெகன், திரு பாண்டியன், திரு அருள், திரு ராஜேஷ், திரு குணா எம்சி ஆகியோர் கலந்து கொண்டு ஸ்ரீ கங்கையம்மன் அன்னதான அறக்கட்டளையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இந்த அன்னதானத்தை வழங்கினார்கள். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இந்த அன்னதானம் வழங்கப்படும் என்று ஸ்ரீ கங்கையம்மன் அன்னதான அறக்கட்டளையுடைய நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் தெரிவித்தார். இந்த அன்னதான விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் கலசம் பாலாஜி அவர்கள் நன்றி தெரிவித்தார். நீ தான் முக்கியமான வேலை பார்க்குற.